ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய டெய்லரிங் வீடியோஸ் போட்டிருக்கேன். அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சின்ன tailoring motivation தாங்க. நிறைய பேர் வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டு இது நம்மளால் முடியாதோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், வெளியில் போய் கற்றுக்க முடியலையே என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், நம்மளால் முடியுமா முடியாதான்னு ஒரே குழப்பத்திலே இருக்கிறவங்க, டெய்லரிங் தொழில் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு சிறப்பு குழந்தையோட அம்மாவாக இருந்துட்டு வீட்டில் இருந்து மட்டுமே என்னால் தைக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்ததுனால நான் தைச்சு பழகுனேன் அப்படிங்கிறது எனக்கு வந்து என்னால் முடிஞ்சது. அப்படிங்கும்போது இப்போ இருக்கிற சூழ்நிலையில் மொபைல் இருக்குது, யூடியூப் இருக்குது, நிறைய வீடியோஸ் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் மூலிமா கற்றுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ இருக்க சூழ்நிலையில் கண்டிப்பாக உங்களால் முடியுங்க. முடியாதுன்னு மட்டும் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். முயற்சி பண்ணணும், விடாமுயற்சி பண்ணணும். தன்னம்பிக்கையோடு, நம்மளால் முடியுங்கிற அந்த தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோடு நீங்கள் டெய்லரிங் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இதை விட சிறப்பான ஒரு தொழில் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. டெய்லரிங்கில் வந்து ப்ளவுஸ் தைக்கணும், சுடிதார் தைச்சு மட்டும்தான் வந்து நீங்கள் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதே கிடையாது. பேசிக் நீங்கள் ஏதோ ஒரு தைக்கிறது, ஊசி மாட்டணும், பாபின் கேஸ் கரெக்டாக போட்டு எடுக்கிறது, மிஷின் ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்களால் முடியும், நேராக தையல் போட முடியும் அப்படிங்கிறது இருந்தாலே நீங்கள் நிறைய தையல் தொழில் நிறைய விதமாக இருக்குது, அதை நீங்கள் செஞ்சு முன்னேற முடியும். அதனால் தையல் தொழிலை ஒருபோதும் கஷ்டம்னே நீங்கள் நினைக்காதீங்க. என்னால் நான் வந்து இப்போ ஒரு 13 வருஷமாக நல்லா தைச்சி கொடுத்துட்ருக்கேங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் எனக்கு தைக்க முடியும் அப்படிங்கிறத நான் நம்பவே இல்லை. எனக்கு தையல் வரும், நான் இது இவ்வளோ ஈடுபாடோடு செய்வேன் அப்படிங்கிறத நான் நம்பவே இல்லை. நான் ஸ்டார்டிங்கில் ஒரு பழைய மிஷின் எங்கள் வீட்டில் கேட்டிருந்தேன். தம்பியை வச்சுட்டு என்னால் வெளியில் போய் தையல் பழக முடியல. அதனால் ஃபஸ்ட்டு நான் பேசிக் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன், எனக்கு ஒரு பழைய மிஷின் வாங்கி கொடுங்கன்னு பெடல் போடுறதுலேருந்து, அந்த மிஷினுக்கு பெல்ட் மாட்டுறதுலேருந்து, நீடில் மாட்டி கலட்டுறதுலேருந்து, எனக்கு நீடிலே மாட்ட தெரியாதுங்க. எப்படி மாட்டணும், எவ்வளோ ஹைட்டில் மாட்டணும், எதுவுமே தெரியாது. இதெல்லாம் நான் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வேணா நான் வெளியில் போய் தையல் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அந்த மிஷின் ரொம்பவே தைக்க முடியாத நிலமையில இருந்ததை வாங்கிட்டு வந்து நல்லா சர்வீஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதில் எப்படி ஊசி மாட்டுறதுன்னு தெரியாமலே இப்படி மாட்டி தைச்சு பார்த்தா தையல் வராது. அப்போ திருப்பி மாட்டினா தான் சரியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு தையல் அப்படி மாட்டி தைச்சு பழகுறது. டென்ஷன் லூஸாக இருந்தால் தையல் வருதா, அந்த மாதிரி ஒன்றுமே தெரியாமல் இருந்து கோடடிக்க பழகுனேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட பழைய blouse எடுத்து பிரித்து அதில் எப்படி கட் பண்ணியிருக்காங்க, கட் பண்ணியிருக்கிறது ரைட்டு, அதை எப்படி ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே உத்து பார்ப்பேன். அப்போ என்கிட்ட மொபைல் வசதி கிடையாதுங்க. அப்போ கிடச்சிருந்தது அப்படின்னா எனக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நானும் யூடியூப் வீடியோஸ் பார்த்து நிறைய கற்றுட்டு இருந்திருப்பேன், நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஆனால் அப்போ என்கிட்ட மொபைல் வசதி கிடையாது. நார்மல் மொபைல் தான் உண்டு, இந்த மாதிரி மொபைல் வசதி கிடையாது. வீடியோ பார்த்து கற்றுக்கிறதுக்கு அந்த ஆப்ஷன் வந்து எனக்கு கிடையாது. அதனால் நான் பிரித்து பிரித்து தைச்சு பார்ப்பேன்.
எனக்கு கரெக்டாக வரவே வராது. அந்த நான் தேவையில்லாத ஒரு ப்ளவுஸை பிரிப்பேன், அதை பிரிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அப்படி பிரிக்கும்போது ஒரு சில நேரம் கிழிஞ்சு கூட போயிருக்கு. ஆனால் நான் பொறுமையாக உட்காந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு 3-4 ப்ளவுஸ் பிரித்து பிரித்து பார்த்து அது எப்படி வெட்டி இருக்கிறாங்க, எப்படி ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து பார்ப்பேன். பார்த்துட்டு திருப்பி இந்த பூனம் சாரீ ப்ளவுஸ் கிளாத்லாம் இருக்குது பாருங்கள், அது தேவையில்லாதது அதை எடுத்து வச்சுருப்பேன். அதில் போட்டு போட்டு கட் பண்ணி பார்ப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு அப்படி கட் பண்ணால் கரெக்டாக வரும். ஆனால் நானாக அந்த அளவை டேப் வச்சு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாது இல்லைங்களா? அதனால் அளவு தெரியாமல் போட்டு எடுத்துகிட்டு கழுத்தை அகலமாக வெட்டிடுவேன், இல்லைன்னா சின்னதாக வெட்டிடுவேன். ஆம்ஹோல் அந்த ஷேஃபாலாம் வெட்டவே வராது. ஒரு வழியாக அப்படி கட் பண்ணி பழகினேன். அதுக்கப்புறம் தைச்சு பார்ப்போம் அப்படின்னு ஆர்வ கோளாறு. அப்போது வீட்டில் சும்மா தானே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்டில் எப்படியாவது நம்ம தையல் கற்றுக்கணுமே அப்படிங்கிற ஒரு வெறியும் கூட. அதனால ஜாயின் பண்ணணுன்னா மாற்றி மாற்றி தைச்சிருவேன். ஷோல்டர் மாற்றி தைச்சிருவேன், ஹூக் பட்டி ஹூக் பட்டி கூட மடித்து உள் பக்கமாக தைச்சிருவேன். வி பட்டி தைக்க தெரியாது, எப்படி தைக்கிறதுன்னு தெரியாது. பட்டி வந்து எப்படி ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப குழப்பமாக வரும். இதில் மெயின் குழப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாட் பிடிக்கிறது தாங்க. ரொம்ப படாத பாடாக இருக்கும். அப்படியே இருந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி குழப்பிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் ஓரளவுக்கு தைக்க வந்துருச்சு எனக்கு. அளவு போட்டு எனக்கு கட்டிங் மட்டும் தெரியாது. ஆனால் நல்லா ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ண பழகிட்டேன். ஒவ்வொரு தடவை தைக்கும்போதும் இது கஷ்டமாக இருக்குது, இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஈஸியாக எப்படி தைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பேன். அப்படியே வந்து ஒவ்வொன்றையும் சரி பண்ணி சரி பண்ணி ஓரளவுக்கு தைக்க பழகிட்டேன். டாட்டோட இது மட்டும்தான் எனக்கு அளவு தெரியாமல் இருந்தது. மற்ற எல்லாம் நல்லா நீட்டாக இன்னொரு ப்ளவுஸை பார்த்து பார்த்து இது எப்படி மடித்து தைச்சிருக்காங்க, இது எப்படி தைச்சிருக்காங்கன்னு பார்த்து பார்த்து தைச்ச ப்ளவுஸை பார்த்து நான் பிரித்து போட்ட ப்ளவுஸ்லேருந்து கட் பண்ணி எடுத்த கிளாத்தை தைப்பேன். அப்படி தைச்சிட்டு பழகிட்டேன். ஆனால் எனக்கு பர்ஃபெக்டாக ஒரு அளவு போட்டு தைக்கவே தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு டெய்லர் பக்கத்தில் நம்ம கொடுப்போம் பார்த்தீங்களா, அவங்கக்கிட்டேயே கேட்பேன், எனக்கு ப்ளவுஸ் கட்டிங் நான் பழகணும், வெளியில் தைக்கிறதுக்காக இல்லை, எனக்கு மட்டும் நான் தைச்சா போதும், நான் பழகணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க இல்லைங்க எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, நாங்கள் ரொம்ப பிஸியாக இருப்போம் அப்படின்னாங்க. தைச்சி பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட மட்டும்தான் நம்ம பழகி முடியும், வெளியில் போய் பழகுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிங்கும்போது நான் அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு அவங்களும் முடியலன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா சேலை மட்டும் பக்கத்தில் எல்லாேருக்கும் வாங்கி கோடடிச்சு கொடுத்துட்டே இருந்தேன். சேலை கோடடிக்கிறது, நைட்டி மடித்து தைக்கிறது, அப்புறம் இந்த தலாணி உரை கேட்டால் தைச்சி கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்துட்டு அந்த பழைய மிஷின் கொடுத்துட்டு ஓரளவுக்கு நல்ல மிஷின் வாங்கி போட்டேன். பழைய ரொம்ப சின்ன மிஷின்லேருந்து ஓரளவுக்கு பெரிய மிஷின் இருக்கும் இல்லைங்களா, அது வாங்கி போட்டேன். போட்டுட்டு ப்ளவுஸ் தைக்க கொடுப்பேன்ல, அவங்கக்கிட்ட கேட்டேன், நான் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக எவ்வளோ நீங்கள் ப்ளவுஸ் கொடுத்தாலும் ஹூக் வச்சு தைச்சி கொடுக்குறேன், நீங்கள் வந்து உங்கள் கடைக்கு எந்த மெத்தடில் ஹூக் தைப்பீங்களோ அதை சொல்லி கொடுங்க, நான் அந்த மெத்தடில் தைச்சி கொடுக்குறேன், நான் கட்டிங் போடுறேன், stitching பண்ணுறதுக்கு எனக்கு பழக்கி கொடுங்க அப்படின்னேன்.
அப்புறம் ஒரு 2 மாதம் அவங்கக்கிட்ட தான் கிளாஸ் எடுத்துட்டேன். அவங்களே வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட பழகிட்டு கிளாஸ் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்டேயே கொஞ்ச நாள் நீங்கள் கட்டிங் பண்ணி கொடுங்க, உங்களுக்கு வர ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க இல்லை, புதுசாக தைக்கிறவங்க தைச்சா எனக்கு கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு யோசித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், நான் கொடுக்குற ப்ளவுஸவே அவங்கள கட்டிங் போட்டு காட்ட சொல்லுவேன். என்கிட்ட கட்டிங் போட்டு காட்டுங்க, நான் அதை ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் அதுக்கான சார்ஜஸ் மட்டும் லெஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பழகினேன். அப்புறம் நல்லாவே எனக்கு தைக்க வந்துருச்சு. அவங்க வந்து ஓரளவுக்கு தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் அவங்கன்னு இல்லை, நான் சொல்கிற அவங்கன்னு இல்லை, எங்கே போனீங்கனாலும் ஓரளவுக்கு தான் சொல்லிக் கொடுப்பாங்க. மிச்சம் வந்து நம்மளோட அனுபவத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அனுபவம் அப்படிங்கிறது உடனே கிடைச்சிடாது. நீங்கள் ஒவ்வொரு நாள் தைக்க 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 மட்டும்தான் உங்களுக்கு ஒவ்வொரு முறை நீங்கள் தைக்கும் போதும் ஒவ்வொரு அனுபவம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஒருத்தவங்க சொல்லி கொடுத்து வரதை விட நீங்களாக ஸ்டிச் பண்ணி கிடைக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல மெமரி ஆகும். ஸோ நம்மளால் தைக்கவே முடியாதுன்னு நினச்சேன்னா பழைய ப்ளவுஸை பிரிக்கணும்னு எனக்கு ஏன் தோணுச்சுன்னு தெரியல, அதை அப்படியே கட் பண்ணி பார்ப்போன்னு ஏன் தோணுச்சுன்னு தெரியல. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தெரிஞ்சுது, நம்ம வெளியில் போய் வேலைக்கு போக முடியாது, குழந்தைய பார்த்துட்டு தம்பி இருக்க சூழ்நிலையில் அவனை பார்த்துட்டு போய் தைக்க முடியாதுன்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. வெளியில் போய் வேலைக்கு போக முடியாதுங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ இதை வீட்டிலேருந்து நம்மளால் செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வந்தது. நான் விடாமல் ஒவ்வொரு முறையும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். இதை எப்படியாவது நம்ம சரி பண்ணி தைச்சுக்கணும், தைக்கணும் தைக்கணும் தைக்கணும்னு கஷ்டப்பட்டு நிறைய டெய்லர்ஸ்ட்டை கேட்பேன், சொல்லித்தர மாட்டாங்க. கிளாஸுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் எனக்கு கிடைக்கல. ஆனால் ஏதோ ஒரு வழியில் அன்றைக்கி எனக்கு அந்த வாய்ப்பு ஒன்று கிடச்சிது. அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டேன். ஹூக்ஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக தைச்சி கொடுத்தாலும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஃப்ரீயாகவே தைச்சி கொடுத்துட்டே இருந்தேன். கொக்கி வச்சு கொடுக்குறது, ஹெம்மிங் பண்ணி கொடுக்குறதுன்னு ரொம்ப நாள் பண்ணி கொடுத்துட்டே இருந்தேன். திருப்பி கொஞ்ச நாள் கழித்து என்னோடய ப்ளவுஸே கட்டிங் போடும்போது கூப்பிடுங்க நான் பார்க்குறேன்னு சொன்னேன். அப்புறம் நான் அவங்களுக்கே கொஞ்ச நாள் அவங்க கட்டிங் பண்ணி கொடுப்பாங்க, ரொம்ப கம்மியான காசு கொடுப்பாங்க, நம்ம தைச்சி கொடுப்போம். சரி, லாபம் அப்போது வந்து நம்ம லாப நோக்கத்தை எதுவுமே பார்க்கக்கூடாது, நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சேன். அதுக்கப்புறம் எனக்கு நல்லாவே தைக்கிறதுக்கு வந்துருச்சு. தைக்கிறதுக்கு வந்துச்சுன்னா நான் ஒவ்வொன்றும் தைக்கும் போதும் அதை நல்லா நான் வந்து நோட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் அவங்கக்கிட்டேயே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டேன். முறையாக வந்து blouse எப்படி கட்டிங் பண்ணணும், stitching பண்ணணும். ஏன்னா அவங்க கடைக்கு தைக்கிறதுனால அவங்களுக்கு பல சைஸில் blouse வரும், நிறைய அளவுகள் வந்து அவங்க கட்டிங் போகிறத நம்ம பார்க்க முடியும். நிறைய விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வந்து எப்படி சொல்கிறது, அமௌண்ட் நமக்கு கிடைக்கலனா போகுது, ஆனால் ஒரு நாள் நமக்கு இது யூஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பணம் வந்து நம்ம தைக்கிறதுக்கான கூலி நமக்கு கிடைக்கலனா போகுது, ஆனால் நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்குன்றதுனால நான் அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டேன். அது அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, நம்ம சொந்தக்காரங்களுக்கு அப்படியெல்லாம் வந்து காசு வாங்காமல் சும்மா தைச்சி கொடுத்துட்ருந்தேன். சாதா blouse மட்டும் வாங்கி தைச்சி கொடுப்பேன். ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தால் சொல்லுங்கள், சரி பண்ணி தரேன் சரி பண்ணி தரேன்னு சும்மாவே தைச்சி கொடுத்துட்டு இருந்தேங்க. அப்புறம் அவங்க எல்லாருமே நல்லா இருக்குது, ஏதாவது ஒரு சில கரெக்ஷன் அப்படின்னா அதையும் அவங்க சொல்லுவாங்க. நான் அடுத்தடுத்த ப்ளவுஸில் நான் அதை சரி பண்ணிகிட்ருந்தேன். அந்த மாதிரியே போக போக எனக்கு வந்து நல்லாவே blouse வந்து வேகமாக தைக்கிறது, கம்ப்ளைண்ட் வந்தால் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது.
அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, நல்லாவே பெருசாக ஒரு பவர் மிஷின் ஒன்று வாங்கி போட்டேன். எல்லா சைஸு blouse, சுடிதார் எல்லாமே வந்து நான் வந்து தைச்சி கொடுக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு முறையும் வெளியில் வாங்கி வாங்கி தைச்சி கொடுக்கும்போது அதில் வர சின்ன சின்ன கரெக்ஷன், இல்லை ஒரு சிலர் அதை விட நீங்கள் வெளியில் கொடுத்தத விட நீங்கள் இந்த இதை நல்லா தைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அதை இன்னும் நல்லா கற்றுக்கிறதுக்கான ஒரு ஆர்வம் அப்படி கிடச்சி தான் நான் வந்து இவ்வளோ தூரம் இப்போ 13 வருஷமாக தைச்சிட்ருக்கிறேங்க. எனக்கு வந்து மனசு சரியில்லை அப்படின்னா உட்காந்து தைச்சேன்னா நான் ரிலாக்ஸ் ஆயிடுவேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு தையல் வந்து ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. தையல் தொழில் வந்து நமக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும், நம்மளுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். வருமானம் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு நீங்களே தைச்சிக்கிற ஒரு அந்த ஒரு ஃபீல் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த மாதிரியும் பாருங்கள். நான் தைக்கிறது வெளியில் தைச்சி கொடுக்குறதுக்காகலாம் பழகலை, எனக்கு மட்டும் தான் தைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட கூட நீங்கள் தைச்சி பாருங்கள். நம்ம ஸ்டிச் பண்ணி போடுற ட்ரெஸ்ஸு, நம்ம போடுற ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது, அதுவும் நம்ம தைச்ச ட்ரெஸ்ஸு அப்படிங்கும்போது அது இன்னும் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு மைண்டு கொடுக்கும். எனக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்றைக்கி நான் வந்து ஒரு நார்மல் மிஷினை எடுத்து அது தையலே தெரியாமல் எடுத்து அதில் பழகி அதுக்கப்புறம் அந்த மிஷினை கழட்டி கழட்டி மாட்டி அதை சர்வீஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு பழக்கமாயிடுச்சு. என்ன மிஷின் கம்ப்ளைண்ட்னாலும் நான் வெளியிலேருந்து யாரையுமே கூப்பிடாம அதுக்கப்புறம் நானே அதை வேலை பார்த்து சரி பண்ணுற அளவுக்கு நான் பழகிட்டேன். அதுக்கு ஒரு கொஞ்சம் வருஷம் ஆனதுக்கப்புறம் எனக்கும் இது மாதிரி மொபைல் கிடச்சிது. நானும் யூடியூப்பில் நிறைய சந்தேகங்களுக்கான வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். பார்த்து பார்த்து என்னை நானே செதுக்கிக்கிட்டேன். அப்படி தாங்க சொல்லுவேன், நான் அப்படி தான் சொல்லுவேன். வெளியில் போய் நம்மளால் முடியாதுன்னு நினச்ச ஒரு காரியத்தை நம்ம நல்லா செஞ்சோம், அதுவும் நமக்கு நல்லா ஹெல்ப் ஆச்சு. இப்போ அதுக்கப்புறம் நிறைய பெரிய மிஷின்லாம் வாங்கினதுக்கப்புறம் இதை எப்படி சரி பண்ணுறது, அதை எப்படி சரி பண்ணுறது நான் நிறைய வீடியோஸ் பார்த்துப்பேன். நிறைய எனக்கும் இந்த வீடியோ பார்க்குறது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால தான் இப்போ எனக்கு மைண்ட் வந்தது, நம்ம எப்படி ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டோமோ அந்த கஷ்டம் பட வேணாம், நம்மளால் முடிஞ்சது ஒரு 10 பேர்த்துக்கு இந்த வீடியோ போய் சேர்ந்தது, பார்க்க முடிஞ்சுது, அவங்க கற்றுக்கிற முடிஞ்சாங்க அப்படின்னா அது எனக்கு மனசார ரொம்ப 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 நான் பெருசாக சாதிச்ச எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குங்க. இப்போ வந்து எல்லா சைஸு ப்ளவுஸும் நான் நல்லா நீட்டாக ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். எல்லா சைஸுக்கான அளவுகளும் கூட நான் நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஒரு ப்ளவுஸை எப்படி கம்ப்ளைண்ட் இல்லாமல் ஸ்டிச் பண்ணலாம், நான் ஆரம்பத்தில் பண்ண கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே எனக்கு அனுபவமாக இப்போ கிடச்சிது. அதை தாண்டி நிறைய வந்து எப்படி சொல்கிறது, ப்ளவுஸ் வந்து தைச்சி தைச்சி இப்போ ஸ்பீடாக தைக்கிற அந்த அனுபவம், கம்ப்ளைண்ட் வராமல் எப்படி தைக்கிறது, அப்படியே ஒரு சில கம்ப்ளைண்ட் நம்மளுக்கு தெரியாமல் வந்தாலும் அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். யாராக இருந்தாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் வரத்தாங்க செய்யும். கம்ப்ளைண்ட்டே இல்லாமல் ஸ்டிச் பண்ண முடியாது. 10 ப்ளவுஸ் தைக்கிறேன்னா ஒரு ப்ளவுஸில் ஏதோ ஒரு அவசரத்தில் தைச்சதில் ஒரு தையல் லூஸாக இருக்கலாம், டைட்டாக இருக்கலாம், ஏதாவது ஒரு மிஸ்டேக் வரும். வர வர நம்ம சரி பண்ணி கொடுத்துருவோம், அவ்வளோதான். அதனால் ஈஸியாக உங்களால் தையல் கற்றுக்க முடியும். வெளியில் போய் தைக்க வாய்ப்பு இல்லாமல் இருந்த எனக்கு இப்போ நான் என்னோடய பையன் வந்து இப்போ இல்லைங்க, இறந்துட்டாப்புல. இறந்து 2 வருஷம் ஆயிடுச்சு. நான் வந்து அதுக்கப்புறம் தான் நான் முடிவு பண்ணேன், நம்மளை மாதிரி நிறைய பேர் ஸ்பெஷல் சில்ட்ரன் வச்சுருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை நார்மலாகவே கை குழந்தை வச்சுருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை வெளியில் போய் பழகிறதுக்கு வீட்டில் அனுமதி கொடுக்காம இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் ஈஸியாக தையல் கற்றுக்கணுன்றக்காண்டி போடுற வீடியோஸ் தாங்க நம்ம சேனல் வீடியோஸ். அதனால் உங்களுக்கு டெய்லரிங்கில் என்ன டவுட் இருந்தாலும் சரி, நீங்கள் மறக்காமல் என்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித் தருவேன். விடாமுயற்சியோடு நீங்கள் வந்து திரும்ப திரும்ப டெய்லரிங்கில் கட்டிங் stitching னு உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. கற்றுக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அருமையான விஷயம். கற்றுக்கிறதுக்கு வயசும் கிடையாது, எதுவுமே தேவையில்லை. உங்களோட ஆர்வம் இருந்தால் போதும், அதுக்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்கணும், அவ்வளோதான். யாராவது வந்து வாய்ப்பை ஏற்படுத்தி தருவாங்களான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக யாருமே வந்து வாய்ப்பை ஏற்படுத்தி தர மாட்டாங்க. வாய்ப்புகளை நம்ம தான் உருவாக்கிக்கணும். முயற்சி இருந்தால் மட்டும் முடியாது, தன்னம்பிக்கையோட விடாமுயற்சி இருக்கணும். விடாமல் தொடர்ந்து ஒரு 10 நாள் நீங்கள் ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. இத்தனை நாளுக்குள்ளே நான் இதை வந்து கட்டிங் போட்டு பழகி முடிக்கணும், இத்தனை நாளுக்குள்ளே நான் இதை வந்து ஸ்டிச் பண்ணி பழகி முடிக்கணும், இத்தனை நாளில் ஸ்டிச் பண்ண ஒரு விஷயத்தை நான் இத்தனை மணி நேரத்துக்குள்ளே செய்யணும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு டார்கெட் வச்சு கண்டிப்பாக நம்மளால் முடியும் முடியும் முடியும், இதை நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் போய் வெளியில் உங்களால் வீடியோஸ் பார்த்து கற்றுக்க முடியல அப்படின்னா வெளியில் போய் பழகுங்க, தையல் பழகுங்க. ரெண்டுமே என்னென்னா எங்கே போனாலும் யாருமே ஃபுல்லாக சொல்லித்தர மாட்டாங்க, சொல்லித்தர முடியாது. அவங்க உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி தந்தாலுமே உங்களுக்குன்னு ஒரு ட்ரிக்ஸ் வந்து கிடைக்கும், உங்களுக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். என்ன தான் இப்படி இப்படி கட்டிங் பண்ணுங்கள், இப்படி stitching பண்ணுங்கன்னு சொன்னாலும் அதை நீங்கள் தைக்கும் போதும் நீங்கள் கட்டிங் பண்ணும்போதும் ஏதாவது ஒரு மிஸ்டேக் வரும். அதை நீங்கள் தான் சரி பண்ண முடியும். இப்போ நான் ஒரு விஷயத்தை இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன், நீங்கள் அது மாதிரி பண்ணியிருப்பீங்க. அதில் ஏதாவது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் நீங்கள் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த கம்ப்ளைண்ட் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கும் தெரியாது. என்ன கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். அப்போ அந்த கம்ப்ளைண்ட்ஸை நீங்கள் சரி பண்ணி சரி பண்ணி உங்களுக்கு அது பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக கிடைக்கும். ஸோ பயப்படாமல் நீங்கள் வந்து தையல் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் கண்டிப்பாக பண்ணுவேன். தையலில் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் மெசேஜில் சொல்லலாம். அது இல்லாமல் நான் வந்து blouse பேட்டர்ன் போட்டு கொடுத்துட்ருக்குறேன். ரொம்ப பிகினர்ஸாக இருக்கிறவங்க, இல்லை நீங்கள் ரொம்ப பிஸியாக கடையில் வச்சு தைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லா சைஸ் அளவுகளுக்கும் நான் blouse பேட்டர்ன் போட்டு கொடுத்துட்ருக்குறேன். தேவைப்படுறவங்க மெசேஜில் சொல்லுங்கள்.
ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா தையல் தொழில் செய்யுங்க. உங்களை ரொம்ப கையை பிடிச்சி காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிற ஒரு அற்புதமான தொழில் வந்து தையல் தொழிலுங்க. கண்டிப்பாக வந்து அது நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்களுக்கு நம்ம தைச்சி கொடுத்து நம்ம சம்பாதிக்கிறதுக்கு, நம்ம லெவலோட நம்ம கான்ஃபிடென்ட் லெவலை நம்ம அதிகப்படுத்துறதுக்கு இந்த தொழில் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு முறை தைக்கும் போதும் உங்களோட அனுபவத்தை அதிகரிச்சுட்டே போங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களோ அதை முடிஞ்ச அளவு நோட் பண்ணி வைங்க. அந்த கம்ப்ளைண்ட் நம்ம அடுத்த ப்ளவுஸில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் தைக்கும்போது ஏதாவது மிஸ்டேக் வருது அப்படின்னா நம்ம இப்படி தான் கட்டிங் பண்ணோம், இதில் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நல்லா பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத யாராவது சொல்கிறாங்க அப்படின்னாலே அதை நீங்கள் கொஞ்சம் கோவப்படாமல் ஏற்றுக்கிட்டு இதை நம்ம பண்ணியிருக்கோம், அப்போ அவங்களுக்கு நம்ம இனிமேல் அந்த மிஸ்டேக் இல்லாமல் ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சேலஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குங்க. ஆன்லைனில் கற்றுக்கலாம், வெளியில் போய் கற்றுக்கலாம், பக்கத்தில் கற்றுக்கலாம், இன்ஸ்டியூட்டில் கற்றுக்கலாம் அப்படின்னு நிறைய யூடியூப் மூலிமா கற்றுக்கலாம். நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி முறையாக கற்றுக்கோங்க. நான் வந்து ஸ்டார்டிங்கில் முறையாக கற்றுக்காதனால தான் எனக்கு ரொம்ப லேட்டாச்சு. அந்த வாய்ப்பு எனக்கு வந்து ஏற்படுத்திக்க முடியல என்னால். என்னோடய சூழ்நிலை காரணம் நான் உட்காந்துட்டு எனக்கு வந்து அந்த வாய்ப்பை என்னால் உடனே ஏற்படுத்திக்க முடியாத காரணத்தினால தான் எனக்கு கொஞ்சம் லேட்டாச்சு. ஆனால் அதுவே எனக்கு கிடைச்ச அந்த டைமை நான் நல்லா பயன்படுத்திட்டு நான் பிக்கப் பண்ணி வந்துட்டேன். இன்றைக்கி என்னால் வந்து எந்த சைஸ் ப்ளவுஸ்னாலும் தைக்க முடியும், என்ன அளவில் கேட்டாலும் சரி, என்ன டிசைன் கேட்டாலும் என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்தது. உடனே வரல. ஒவ்வொரு முறையும் நான் தைக்கும் போதும் ஒவ்வொருத்தரோட அந்த ரிவ்யூ சொல்லுவாங்கள்ல, நல்லா இருக்குது, நல்லா இல்லை, இதுதான் கம்ப்ளைண்ட்டு, இதுதான் மாற்றி தைக்கணும், இதை சரி பண்ணணும்னு ஒவ்வொருத்தரும் சொல்லும் போதும் நான் அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன். சரி, இது வரக்கூடாது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதை சரி பண்ணியும் கொடுக்க பழகுனேன். டைம் போனாலும் பரவாயில்ல, நீட்டாக தைக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஓரளவுக்கு நல்லா தைக்க ஆரம்பிச்சோன்னா நம்மளுக்குள்ளேயே வந்து முடியுமா முடியுமா அப்படிங்கிற பதட்டம் இருக்காது. முடியுங்கிற ஒரு நம்பிக்கை தானாகவே வந்துடும். பண்ணுங்க. வீட்டிலேருந்து என்னால் எதுவுமே பண்ண முடியல, வீட்டு வேலை மட்டும் நான் முடிச்சுட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறனே அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லி 1 hour தையல் பழகிக்கோங்க. ஏதாவது ஒன்று எடுத்து தைக்கிறதுக்கு, கட்டிங் பண்ணுறதுக்கு அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் எத்தனையோ பேர் வந்து மிஷின் வாங்கி வச்சுட்டு இது நமக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்னு நினச்சி பொத்தி வச்சுருப்பீங்க. அவங்க எல்லாம் யோசிச்சுக்கோங்க, இந்த வாய்ப்பை வந்து கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து ஏதாவது ஒரு தொழில் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றேனே, எனக்கு அதுக்கான சூழ்நிலை இல்லையேன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு மத்தியில் உங்களுக்கு அந்த சூழ்நிலை இருக்குது, அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றப்போ அதை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம வாங்கினோம், நம்ம ஏன் அதை அப்படி போட்டு வச்சுருக்கோம், நம்மளாலேயும் முடியும், ஏன் முடியாது, நம்மளோட முயற்சி கம்மியாக இருக்குது, நம்ம அதை வந்து அதிகப்படுத்தணும், நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம போடுற எஃபர்ட்னால தான் அதோட ஜொலிப்பு இருக்குது. சரியா? அதனால் நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள், தொடர்ந்து ட்ரை பண்ணுங்கள். 10 நாள் நீங்கள் வந்து டார்கெட் வச்சுக்கோங்க. ஒரு ப்ளவுஸை நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுவேன், கம்ப்ளைண்ட் இல்லாமல் ஃபினிஷ் பண்ணுவேன். ஆனால் அது எத்தனை முறை பிரித்து தைக்கனாலும் நான் அடுத்து வந்து அதை பிரித்து தைக்காமல் தைக்க ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு இப்படி உங்களுக்குள்ளே வர கம்ப்ளைண்ட்டை திருப்பி வரவிடாமல் எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு இதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மைண்ட்லேயே ஏற்றிக்கோங்க. இந்த கம்ப்ளைண்ட் உங்களுக்கு எது கம்ப்ளைண்ட்டாக நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்காக தொடர்ந்து முயற்சி பண்ணி தைச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும். என்னால் முடிஞ்சது ஒரு 10 பேராவது நல்லா நம்மளோட வீடியோஸ் பார்த்து டெய்லரிங் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா இது நான் பண்ண சாதனை அப்படின்னு நினச்சி நான் சந்தோஷப்படுவேங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லரிங்கில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டேனோ அதை வந்து ரொம்ப ஈஸியாக நிறைய ட்ரிக்ஸோட நான் தைக்கும்போது கிடைச்ச அனுபவத்தில் கிடைக்கிற அந்த டிப்ஸோடையும் எனக்கு ஒரு சிலவங்க சொல்லிக் கொடுத்த அந்த டிப்ஸையும் சேர்த்து உங்களுக்கும் சொல்லித்தரேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி.